திரு ராஜன் வந்து இரண்டு ஒரு வார்த்தை உங்களுக்கு சொல்வார். நேரம் இன்மை காரணத்தினால சுருக்கமாக சொல்வார்.
மேடம் ரொம்ப பயப்படுறாங்க நான் ஜாஸ்தி பேசணும்னு. ஏன்னா எனக்கு அப்படி பேசி பழக்கமாயிடுச்சு. ஏன்னா அவ்வளோ அனுபவம் இருக்கு. நான் உங்களை பார்க்கும்போது எனக்கு நிறைய சொல்லணும் சொல்லணும் சொல்லணும்னு வந்துட்டே இருக்கு. பட் எப்படி நான் சுருக்கமாக சொல்கிறேன். But first congratulations to Deepa, Chandrakala, Vamsi, Venkat. It's a very very well refined family and their parents. It's a very well refined, well organized family doing such great work for the PSSM. So அவங்களுக்கு I should give all the bouquets to them for having done such a wonderful thing. இந்த மாதிரி ஒரு பிரமிட் கட்டினதுக்கு. ஏன்னா எனக்கும் இந்த அனுபவம் இருக்குது. பிரமிட் கட்டின அனுபவம் எங்களுக்கு அந்த காலத்துலேயே 2004ல் 1998ல் பத்ரிஜி எங்களை பார்த்த உடனே சொன்னார். மைசூரில் இருந்தபோது எதேச்சியாக நாங்கள் வந்து வேறு ஏதோ பேசிகிட்டு இருக்கும்போது இப்படி நீங்கள் எங்கே செட்டில் டவுன் பண்ண போகிறீங்கன்னு கேட்டதுக்கு பத்ரிஜிகிட்ட அப்போ நீங்களே சொல்லுங்கள் பத்ரிஜி எங்கே செட்டில் டவுன் பண்ணுறது அப்படின்னு கேட்டதுக்கு, நாங்கள் மைசூரில் செட்டில் டவுன் பண்ணோமா இல்லை கோயம்புத்தூர்லையாங்கிறது ஒரு டிஸ்கஷன் நடந்துட்டு இருந்தது எங்களுக்குள்ள. அப்போ பத்ரிஜியும் இருந்தார். ஏன்னா அங்கே அவர் எங்கள் கூட ஆல்மோஸ்ட் ஒரு வாரம் இருந்தார் கோயம்புத்தூரில். அப்போ அவர் சொன்னார், நீங்கள் கோயம்புத்தூரில் செட்டில் டவுன் பண்ணுங்க, அதான் நல்லது அப்படின்னு. அப்புறம் டக்குன்னு ஒரு சென்டென்ஸ் சொன்னார், you are going to build a pyramid அப்படின்னு சொன்னார். 98ல் go to Coimbatore, you will build a pyramid there அப்படின்னு சொன்னார். மைசூரில் நடந்தது இந்த இன்சிடென்ட். இந்த இன்சிடென்ட் நடந்து மைசூரில். அப்போ go to Coimbatore, build a pyramid அப்படின்னு சொன்னார். அப்போ நான் எதை பற்றி சொல்ல வரேன்னா சங்கல்ப சித்தியை பற்றி சொல்கிறேன். அதாவது இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார் ஒருத்தர். எங்களுக்கு அப்போ அவ்வளோவா பழக்கம் இல்லை அவரை. 98ல் தான் இன்ட்ரடக்ஷனே ஆச்சு, 5ஆம் தேதி ஜூலை. அதுக்கப்புறம் அவர் எவ்வளோ பெரிய ஆளுங்கிறது எனக்கு தெரியாது. பட் எனக்கு ஃபஸ்ட் டைம் அவரை பார்க்கும்போதே ஒரு ஈர்ப்பு சக்தி இருந்தது, அதில் ஒரு அட்ராக்ஷன். அவரை பார்த்த உடனே என்ன அவர் என்ன சொன்னார்னா, you create your own reality, நீயே தான் உன்னுடைய எதிர்காலத்தை ஆக்குகிறாய் அப்படின்னு ஒரு சென்டென்ஸ் சொன்னார். அது எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஏன்னா நிறைய புக்ஸ் படிப்பேன் அந்த காலத்துலேயே, ராமகிருஷ்ண பரமஹம்சாவோட புக்ஸு, தீபக் சோப்ரா எல்லாம் படிச்சிருக்கேன் 15-18 வயசுலேயே. ஸோ இவரை பார்த்த உடனே அப்போ நான் நினச்சேன், இதை யாருமே சொல்லலையே இது வரைக்கும், இந்த மாதிரி நீயே தான் உன்னுடைய கர்மாவை டிசைட் பண்ணுற அப்படின்னு. எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, எல்லா சன்னியாசி எல்லா யோகிஸும் என் காலில் விழு, நான் வந்து உன்னை ஆசீர்வாதம் பண்ணி, ஆசீர்வாதம் பண்ணினா உனக்கு நல்லதெல்லாம் நடக்கும், இப்படி தானே எல்லாரும் சொல்கிறாங்க. அப்போ இவர் மட்டும் ஒரு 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 வேற தரமாக இருக்கே இவருடைய குவாலிட்டிஸ் எல்லாம் அப்படின்னு சொல்லி வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்சி போச்சு அவர் சொன்னது. அன்னிலேருந்து நாங்கள் அதில் கனெக்டடு. அப்புறம் நான் மைசூர் பிரமிட் சொசைட்டியை செக்ரட்டரி ஆக்கினார் என்ன. அப்போ மைசூரில் நான் நபார்டில் வேலையாக இருந்தபோது தான் இந்த கனெக்ஷன் வந்து. அப்போ நீங்கள் பிரமிட் கட்டுவேன்னு சொன்ன உடனே எனக்கு வந்து அதை பற்றி நான் திங்க் பண்ண, ஜாஸ்தி திங்க் பண்ணல. ஏன்னா பிரமிடை பற்றி என்ன, பிரமிட்னா என்னதுன்னு கூட அவ்வளோ தெரியாது எனக்கு. அப்போ சரி, அது இருக்குது, ஒரு பெரிய ஒரு யோகி ஒரு சொல்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டு நிஜமாக ஆகுங்கிறது எனக்கு 100% டவுட், ஒரு கான்ஃபிடென்ஸ் இருந்தது. ஒரு 0.5% கூட டவுட் இல்லை. ஸோ கம்மிங் டு இந்த சங்கல்பம், அந்த டைம்லேயே நான் சங்கல்பம் பண்ணியிருக்கேன் இந்த மாதிரி வரணுங்கிறது. அதுக்காக நம்ம வந்து நாம் நம்ம வேலையை செஞ்சுட்டே இருக்கலாம், அது தானாகவே வந்துருங்கிற ஒரு நம்பிக்கை. அப்படி தான் இந்த மாதிரி எங்கள் பிரமிட் வந்தது. ரொம்ப நல்லா 45 by 45 pyramid வந்தது. ஒருத்தரோட ஒரு இன்ட்ரடக்ஷன் ஆச்சு. அவர் அதில் வந்து ஒரு எங்களை ஒரு பார்ட்னராக சேர்த்துட்டார் ஒரு ப்ராஜெக்டில். அதில் வந்து நான் ஒரு முதல் கண்டிஷனே போட்டேன், இதில் வந்த லாபம் கம்ப்ளீட்டாக நீங்களே எடுத்துங்க, ஆனால் எனக்கு ஒரு கண்டிஷன், ஒரு பிரமிட் கட்டணும், அவ்வளோதான் அப்படின்னு சொன்னதுக்கு அது ஓகேன்னு சொல்லிட்டார். நான் அதை எதிர்பார்க்கவே இல்லை. அவர் ஓகே சொன்னதுனால சரி எவ்வளோ பெருசு வேணும்னா, என் பொண்ணு வந்து சொன்னால் 300 பேர் உட்காரும்படியாக இருக்கணும்னு, என்னோட ரெண்டாவது பொண்ணு பூர்ணிமா. அப்போ அவர் வந்து சரின்னு கணக்கு போட்டு நாங்கள் இன்ஜினியர்கிட்ட கேட்டபோது 45 by 45 கரெக்டாக இருக்கும்னு சொன்னதுனால அந்த பிரமிட் வந்தது. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, சங்கல்பம்னா இந்த காலத்தில் நிறைய பேர் மேனிஃபெஸ்டேஷன் பற்றியெல்லாம் லெக்சர்லாம் எடுக்கிறாங்க, யூடியூப்லலாம் பார்க்குறேன், நம்ம பிஎம்சியில் கூட பார்த்துருக்கேன். இந்த மேனிஃபெஸ்டேஷன் வந்து அவ்வளோ எளிதில்லை. ஏன்னா அதில் சில பிரின்சிபல்ஸ் இருக்குது அதில். அதாவது மேனிஃபெஸ்டேஷன் நமக்கு பண்ணுவோம், பண்ணும்போது எனக்கு ஒரு கார் வேணும், நான் சாதா ஃபியட்டு தான் வச்சிட்ருக்கேன், இனிமேல் எனக்கு ரோல்ஸ் ராய்ஸ் வாங்கணும், அந்த மாதிரி ஒரு எண்ணம், இல்லை பெரிய இன்னோவா வாங்கணும், இந்த மாதிரியெல்லாம் எண்ணங்கள் இருக்கும். அதுக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணுறவங்க சில பேர் இருக்காங்க. சில பேர் வீடு கட்டணும், இல்லை பொண்ணு கல்யாணம் ஆகலைன்னா கல்யாணம் ஆகணும், கல்யாணம் ஆச்சுன்னா பெரிய இடத்துல வேணும், இந்த மாதிரிலாம் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறாங்க. அது தப்புங்கிறது முதல்ல நான் சொல்ல வரேன். ஏன்னா மேனிஃபெஸ்டேஷன், அதாவது சங்கல்பம் செய்கிறது வந்து எப்போவுமே உலக நன்மைக்காக நீங்கள் என்ன மேனிஃபெஸ்ட் பண்ணணுங்கிறத முதல்ல யோசிக்கணும். உலக நன்மைகளுக்காக நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா மற்றதெல்லாம் தானாகவே வரும். இதான் முதல் பிரின்சிபல். அதனால தான் ஜீசஸ் கிரைஸ்ட் என்ன சொல்லியிருக்காரு, seek ye the kingdom of God and his righteousness first.
Then only, then all else will be added unto you. Seek ye the kingdom of God and his righteousness. அப்படின்னா என்னது? கடவுளை பற்றி நினை, கடவுளின் சாம்ராஜ்யத்தில் பிரவேசித்து பார். ஸோ அப்படி சொன்னால் என்னது? கோ விதின் your self. அதுதான் ரமண மகர்ஷி சொல்லியிருக்கார், கோ விதின். ஸோ அப்படி செஞ்சால் என்ன ஆகும்? அண்ட் his righteousness, அதாவது நேர்மையான righteous thinking, right action, right word, எல்லாமே ரைட்டியஸ்னஸ், எல்லாமே நேர்மையான வழி, அது தர்மம், தர்மமான வழி. அந்த மாதிரி எல்லாமே அந்த ரைட்டியஸ்னஸில் இருந்தால் எல்லாமே அது தானாகவே வந்துடும். All else will be added unto you. Will be ஆடட்னா சேர்க்கப்படும். என்னென்ன நன்மைகள் உனக்கு வரவேண்டி இருக்கோ எல்லாமே தானாக சேர்க்கப்படும். இதுதான் ஜீசஸ் கிரைஸ்ட் சொல்லியிருக்கார். அதுதான் எங்கள் கேஸில் நடந்தது. நான் அதை பற்றி மட்டும் அது வருங்கிறது தெரியும், ஆனால் நம்ம டியூட்டியை நம்ம செய்யலாம்னு நிறைய கிளாஸஸ் அரேஞ்ச் பண்ணோம். 4 நாளில் 13 கிளாஸ் அரேஞ்ச் பண்ண முடிஞ்சது கோயம்புத்தூரில். சொன்னால் நம்ப மாட்டீங்க, நாங்கள் இத்தனைக்கும் புதுசு அந்த ஊருக்கு. பண்ணும்போது ஒரு கிளாஸ் அரேஞ்ச் பண்ணால் அங்கே போனால் பத்ரிஜியோட இது பார்த்த உடனே இன்னொரு ஆள் வருவார். சார் எங்களுக்கு ஒரு ஸ்கூல் ட்ரஸ்டி இருக்கார், சிந்தி ஹை ஸ்கூலோட ட்ரஸ்டி, எங்கள் ஃப்ரெண்டு, நான் அவர்கிட்ட சொல்லி ஏற்பாடு பண்ணட்டுமான்னு கேட்டால் சரின்னு சொல்லிட்டேன். அதுக்கு முன்னே நான் எச்சரிக்கையாக என்ன பண்ணிட்டேன், பத்ரிஜி கிட்ட கேட்டுட்டேன். பத்ரிஜி எனக்கு சில பேர் தெரியும் இங்கே, அவங்ககிட்ட கேட்க போகிறேன் ப்ரோக்ராம் பற்றி. ஏன்னா அப்போ நாங்கள் அது அந்த பிளானிங்கோடு போகலை, ஜஸ்ட்டு போனோம். பத்ரிஜியும் திடீர்னு எதிர்ச்சியாக வந்தார். அப்போ பத்ரிஜி என்ன சொன்னார்னா, நீ எவ்வளோ கிளாஸ் வேணால் அரேஞ்ச் பண்ணிக்கோ. அப்போ பத்ரிஜி சார், ஒரு நாளைக்கு வந்து நம்ம வந்து 4 கிளாஸ் அரேஞ்ச் பண்ணால் 4 தடவை உங்களுக்கு ஃப்ளூட் வாசிக்க வேண்டி இருக்குமே, கஷ்டமாக இருக்காதா உங்களுக்கு? பேசணும், ஃப்ளூட் வாசிக்கணும், அப்புறம் அதுக்கு அங்கே போய் அங்கே உட்காரணும், இதெல்லாம் இருக்கே, முடியுமா உங்களுக்கு அப்படின்னு கேட்டேன். Don't worry about my problem, that is my look out. அது என்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி, அது என்னுடைய கடமை. அதனால் எவ்வளோ வேணால் அரேஞ்ச் பண்ணு. நான் சும்மா ஒரேடியாக போய் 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 4 நாளில் 13 கிளாஸ் அரேஞ்ச் பண்ணுறது நம்பவே முடியல. அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி நாங்கள் பண்ணிட்டோம். இதுவரை சுமார் 20,000 கிளாஸ்க்கு மேலே நாங்கள் செஞ்சுருக்கோம். பட் அது எங்களோட வாழ்க்கையாக போச்சு. அது எங்கள் வாழ்க்கை கூடவே அதுவும் நடந்து போச்சு. ரொம்ப நல்லா நடந்து போச்சு. இன்றைக்கி நான் சொல்ல வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ நாம் இந்த பிரமிடுக்கு வந்திருக்கோம். ஸோ நான் எனக்கு ரொம்ப பிடிச்ச சார் சொன்னபோது இது வந்து ரொம்ப நல்ல மெட்டீரியல். அதுவும் நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அந்த ஆர்கானிக் மெட்டீரியலால் இது பண்ணியிருக்குன்னு. நான் நபார்டில் தான் வேலை செஞ்சுருக்கேன். அப்போ ஆர்கானிக் ஃபார்மிங் எல்லாம் நாங்கள் போவோம், அங்கங்கே போவோம். சத்தியமங்கலத்தில் பஞ்சகவியங்கிற ஒரு ஐட்டம் இருக்குது. அதை பார்க்கறதுக்காக நான் போனேன், எங்கள் ஆஃபீஸை ரெப்ரசன்ட் பண்ணி போனேன். இந்த பஞ்சகவியத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த சாணியெல்லாம் எடுத்து எல்லா மெட்டீரியலை எடுத்து அது வந்து மேன்யூராகவும் இருக்கும், அது ஒரு பெஸ்டிசைடாகவும் ஆக்ட் ஆகும் பஞ்சகவியங்கிறது. ஸோ அதை தான் இந்த தென்னை மரத்துக்கெல்லாம் நம்ம ஆட் பண்ணோம். அப்போ என்ன ஆகுன்னா பூச்சியே வராது. அது நிறைய பேருக்கு தெரியாது. இதை காசு கொடுத்து கெமிக்கல் ஃபர்டிலைசர்ஸ் வாங்குவாங்க. அதான் பத்ரிஜியும் நானும் எனக்கு ரொம்ப எங்களுக்கு டிஸ்கஷன் பாயிண்ட் பத்ரிஜி கிட்ட எவ்வளோ இருக்குன்னா, நானும் அவரும் அவ்வளோ ஒன்றா அண்ணன் தம்பி மாதிரி நாங்கள் இருந்திருக்கோம். ஏன்னா அவருடையும் என்னோட லைஃப்பும் ஒரே போல் இருந்திருக்கு. ஒரே டைமில் அவர் ஐடி இன்ஸ்பெக்டராக இருந்தார். அதே டைமில் நான் கல்கட்டாவில் ஐடி இன்ஸ்பெக்டர் 1969-70 1970ல் நான் வேலை விட்டேன், அவரும் வேலையை விட்டார் 1970ல். எத்தனை ஒத்துமைன்னு பாருங்கள். 2 பொண்ணுங்க, எங்களுக்கும் 2 டாட்டர்ஸ். அதே போல் சேம் ஏஜ், அவர் நவம்பர், நான் டிசம்பர். எவ்வளோ ஒத்துமைன்னா அளவில்லா ஒத்துமை. அதனால தான் ஒரு நாளைக்கு அவர் இப்படி பேசும்போது நாங்கள் என்னமோ கொஞ்சம் சூடாக பேசும்போது இவங்க தான் சொல்லிட்டு இருந்தாங்களே, சண்டை போட்டுகிட்டே இருந்தோம் போன்னு. அதான் பேசிகிட்டு இருக்கும்போது அவர் டக்குன்னு எங்ககிட்ட வந்து, do you know this man அப்படின்னு கேட்டார். Do you know? If you don't know I am telling you, he and I have spent 5 lifetimes. இல்லையா? என்ன சொன்னார்?
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ரெண்டு பேருமே 5 ஜென்மங்களாக நண்பர்களாக இருந்திருக்கோம் அப்படின்னு சொன்னார். எனக்கு ஆச்சரியமாக போச்சு. 5 ஜென்மம் ஒருத்தர் கூட ஃப்ரெண்டாக இருக்கிறதுங்கிறது சாமானியப்பட்ட விஷயம் இல்லை. அதுவும் வந்து அவர் பெரிய குருவாக இருந்திருக்காரு நிறைய ஜென்மங்களில். 6 ஜென்மமாக அவர் வந்து நம்ம உலகத்துக்கு வந்திருக்காரு. இனிமே அவர் இந்த மனித ரூபத்தில் வரமாட்டார். ஆனால் வந்து அப்படிப்பட்ட ஒரு 5 ஜென்மம் அவர் கூட ஒரு பரிச்சயமாக இருக்கிறது, ஒரு நண்பராக இருக்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அப்போ அவர் கொடுத்த, அவர் நிறைய ட்ரெஸ்ஸு புதுசு வந்ததுன்னா தந்துடுவார். இதெல்லாம் சிலதெல்லாம் போட்டிருக்கிறது அவர் தான். ஒரே மாதிரி ஹைட், ஒரே மாதிரி, கொஞ்சம் சாயல் கூட ஒரே மாதிரி இருக்கும். நான் தாடி இல்லை, ஒரு தடவை தாடி வச்சுக்க போனார். அப்போ தாடி வச்சுக்கிறதுக்கு வளர்க்க ஆரம்பித்தார். அப்போ வந்து உடனே வந்து சொல்ல, ஏ ராஜன் don't grow தாடின்னு.
இப்போ நான் சொன்னேன், அதெல்லாம் கரெக்டு தான் பத்ரிஜி. ஆனால் இன்னொரு விஷயம் இருக்க, ஞானங்கிறது இருக்க, அதில் நான் எல்லாரும் கண்டுபிடிச்சிருவாங்க என்னோட ஞானம் எவ்வளோ உங்களுக்கு எவ்வளோன்னு. தாடி மட்டும் வச்சா போருமா? அப்புறம் ஃப்ளூட்டு வேறு இருக்குது. இன்னொரு விஷயம், ஃப்ளூட்டு நான் வாசிக்க முடியுமா? ரெண்டும் முடியாது. அது ரெண்டும் இல்லை. அதனால எனக்கு அதால் தாடி வச்சா கூட உங்களுக்கு போட்டியாக நான் வர முடியாதுன்னு சொல்லிட்டேன், அவ்வளோதான். ஸோ அப்புறம் இன்னொரு விஷயம், இவ்வளோ இந்த ஃபேமிலி பற்றி இவ்வளோ நல்லா அவங்க செஞ்சுருக்காங்க. அந்த ஆர்கானிக் ப்ராடக்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. என்ன நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்ருக்காங்க, என்ன யூஸ் பண்ணலாம் என்ன. இப்போ நாங்கள் ரீசெண்டாக பத்ரிஜி வந்து ஒரு 4 வருஷம் முன்னே எங்ககிட்ட சொன்னார். சொல்லிடலாமா, நீங்கள் ரொம்ப லாங் ஆகக்கூடாது ஸ்பீச், அதனால கேட்டு நீங்கள் 4 வருஷத்துக்கு அப்புறம், 4 வருஷம்னு சொல்ல, நீங்கள் தமிழ்நாடுக்கு ஒரு ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிடுங்கன்னு சொன்னார் அவர். இது பேச்சோட பேச்சா. அப்போது எதுக்குன்னு கேட்டால், இல்லை அகஸ்தியர் பிரமிடு வர போகிறது, அப்போ நீங்கள் தமிழ்நாடுக்கு போக வேண்டியிருக்கும், நான் உனக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆர்டர் இஷ்யூ பண்ண போகிறேன் அப்படின்னு ஒரு 5-6 வருஷம் முன்னே சொன்னார். அதை நான் நம்பலை. ஏன்னா நான் வந்து நபார்டில் வேலையாக இருந்தேன். அப்போ 2006இல் அவர்கிட்ட பெர்மிஷன் கேட்டு தான் வேலையை விட்டுட்டேன். இன்னொரு 3-4 வருஷம் சர்வீஸ் இருந்தது. நான் அவர்கிட்ட கேட்டுகிட்டே இருப்பேன் எல்லா வருஷமும், சார் ரிசைன் பண்ணட்டுமா, ரிசைன் பண்ணட்டுமா? No no not now, I will tell you when அப்படின்னு சொன்னார். 2006இல் டக்குன்னு ரிசைன் பண்ணட்டுமான்னு கேட்டதுக்கு ஓகேன்னு சொல்லிட்டு நான் ரிசைன் பண்ணிட்டேன். ஸோ இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அப்போ இது பண்ணிட்டு இருந்தது, எதை பற்றி பேசுறீங்க?
அதாவது அப்புறம் அதுக்கப்புறமா வாழ்க்கையை வந்து இந்த தியானத்துக்காகவே அர்ப்பணிச்சிட்டாரு. அந்த மாதிரி இருக்கிற காலத்தில் வந்து 4 வருஷம் முன்னால் தமிழ்நாடுக்கு வருவோம்னு சொன்னார். இப்போ நாங்கள் தமிழ்நாட்டுக்கே வந்துட்டோம். அவர் சொன்ன மாதிரி ஆயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு அது வந்த சமயத்தில் இது 2வது பிரமிட் இனாக்ரேஷன். ஆக்சுவலி வந்து இங்கே அந்த சொர்ணபூமின்னு சொல்லிட்டு இருக்கு, இப்போ பாண்டிச்சேரி போகிற வழியில் அங்கே வந்து ஒரு சின்ன பிரமிடு கட்டியிருக்கோம். அது வந்து ஒரு 26 by 26 ரொம்ப அழகான பிரமிடு. அது ஆதி பகவான் பிரமிடு அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் ரொம்ப அற்புதமான பிரமிடாக கட்டியிருக்கோம். ஸோ அது ஒரு இனாக்ரேஷன் ஆகஸ்ட் 1ஆம் தேதி நடந்தது. இப்போ ஜனவரி இந்த வருஷம் வந்து ஆரம்பமே பிரமிட் இனாக்ரேஷனோடு ஆரம்பிக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக போகுது நம்ம எல்லாருக்குமே அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம். ஸோ இந்த வருஷம் வந்து ஆரம்பம் ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லாரும் வந்து தினமும் தியானம் செய்யுங்க.
அந்த பிரமிட் வந்து அங்கே வந்து ஒருத்தர் ரெட்டின்னு ஒருத்தர், அவருக்கு பெரிய நிறைய லேண்ட் இருக்குது, ஒரு 600 ஏக்கர் இருக்குது அவருக்கு. அப்போ அவர் அடிக்கடி பத்ரிஜியை பார்க்க நான் தான் கூட்டிகிட்டு போனேன் முதல் முதல்ல. அவரை கூப்பிட்டு இன்ட்ரடக்ஷன் ஆகி நான் பிரமிட் கட்டுறேன்னு சொன்னார். பிரமிட் கட்டுறேன்னு சொன்ன அப்புறம் அப்படியே 2 வருஷத்துக்கு பேசாமல் இருந்துட்டார். அவரும் பேசாமல் இருந்துட்டார். நான் வந்து விடுவேனா, நான் மனசில் அதை அப்படியே நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன், அவரை எப்போவாவது ஒரு தடவை பிடிக்கணுங்கிறது. ஏன்னா not because of any thing, நமக்கு வேறு என்ன வேணாம், அந்த பிரமிட் வரணும் அவ்வளோதான். பத்ரிஜியை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன், அதுக்காகவாவது பத்ரிஜி கிட்ட ப்ராமிஸும் பண்ணார், நான் பிரமிட் கட்டுறேன்னு. அப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, அவர்கிட்ட போய் டக்குன்னு ஒரு ஃபோன் கால் அடித்து அவர்கிட்ட பேசி, சார் நீங்கள் அப்படி ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருக்கீங்க, ஞாபகம் இருக்குது போல் இருக்கு, ஞாபகம் இருக்கா, நம்ம வந்து பிரமிட் கட்டணும் அப்படின்னு சொன்னேன். அப்போது ஆமாம் நானும் அதை பற்றி யோசிச்சுட்ருக்கேன், எப்போ மீட் பண்ணலாம், எப்போ நீங்கள் சென்னைக்கு வரீங்க. அப்போ எதாச்சும் நாங்கள் வந்து அவர்கிட்ட பேசின அப்புறம் அவர் நான் கட்டுறேன்னு சொன்னார். அப்போ என்ன சைஸ்னு கேட்டபோது அப்புறம் கடைசியில் 81 by 81 பெரிய பிரமிட் 81 by 81 கட்டுறேன்னு எக்ரி பண்ணிட்டார். அப்போ நாங்கள் ஒரு நாளைக்கு அங்கே போய் அவர்கிட்ட பேசி, முதல்ல நான் என்ன சொன்னேன்னா, நீங்கள் வந்து பெருசு கட்டுறது அப்புறம் வச்சுக்கலாம், இப்போதைக்கு 25 by 25 ஒன்று கட்டிடுங்க, அதுக்கு ஒரு பேர் கொடுத்து ஆதி பகவான் பிரமிட்னு இவங்க தான் பேர் கொடுத்தாங்க, அந்த மாதிரி பிரமிட் கட்டிடலான்னு சொன்னேன். சொன்னால் நம்ப மாட்டேங்க, 20 நாளில் அந்த பிரமிடை கட்டி முடிச்சிட்டார்.
அந்த இடத்துல இப்போ பிரமிட் இருக்குது. நாங்கள் போய் 1ஆம் தேதி ஆகஸ்ட் ஒரு பிரமிட் இனாக்ரேட் பண்ணிட்டோம். அடுத்த pyramid 90 by 90, around 81 by 81 pyramid வரப்போகிறது. அவர் ப்ராமிஸ் பண்ணியிருக்கார், இன்னும் 10 மாதத்தில் அந்த பிரமிட் ரெடி ஆகும்னு. ஸோ இப்படி இன்னொரு பிரமிட் வந்திருக்கு. ஸோ பத்ரிஜி சொன்னது என்னாச்சுன்னா, 4 வருஷத்துக்கு அப்போ சொன்னார் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிடுங்கன்னு. அதுவும் எதாச்சும் என்னாச்சுன்னா, எங்கள் பேரனுக்கு இங்கேயே அட்மிஷன் கிடச்சிட்டு குடுவாஞ்சேரியில் நாங்கள் செட்டில் டவுன் பண்ணியாச்சு. பெங்களூர் விட்டு இங்கே வந்தாச்சு. இனிமேல் இங்கே தான் இருக்க போகிறோம். அப்போது நான் ஸோ அவர் சொன்னதெல்லாம் பலிக்க ஆரம்பிச்சிடுது. ஸோ இன்றைக்கி நாங்கள் இங்கே வந்து ஆல்மோஸ்ட் இங்கே வரும்போது இந்த பிரமிடுக்கு என்ன பேருன்னு கேட்டாங்க. அப்போ பேர் ஸ்ரீ ரமண மகர்ஷி பிரமிட் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு உடனே அதுக்கு முன்னே எனக்கு மனசில் நினச்சிட்டு இருந்தேன், இன்றைக்கி இவ்வளோ அழகாக ஒரு ப்ரோக்ராம் அயோத்தியாவில் நடந்திருக்கு. ராமர் கோவில் 500 வருஷமாக இருந்த பெண்டிங்காக ஒரு இஷ்யூ செட்டில் ஆயிடுச்சு. அதனால் ராமரோட பேரை கனெக்ட் பண்ணி வேணுமே ஒரு பிரமிட் அப்படின்னு மனசில் நினச்சிட்டு இருந்தேன். அப்படியே நீங்கள் எடுத்து பாருங்கள், ஸ்ரீ ரமண மகர்ஷி, ஸ்ரீ ராமா, ராவும் மாவும் வந்துருச்சு. அப்போ ஸ்ரீராமா வந்துருச்சு. புரியுதா? இவ்வளோ நல்லா பேரும் கொடுத்துருக்காங்க. அண்ட் ரமண மகர்ஷி சொன்ன மாதிரி லுக் வித்தின் your self, அதே மாதிரி seek ye the kingdom of God, Jesus சொன்ன மாதிரி. ஸோ இன்றைக்கி தியானம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. I felt very calm. ஒரு மணி நேரம் போனதே தெரியல. ஸோ உங்கள் லக்கு, நீங்கள் எல்லாம் பக்கத்தில் இருக்கீங்க, எப்போ வேணால் வரலாம், பிரமிடுக்கு போகலாம். எங்களுக்கு வந்து 1 மணி நேரம் போனோம். எங்கள் குடுவாஞ்சேரியிலேருந்து நம்ம சொர்ணபூமி போனோம்னா 1 hour ஆகும். பட் இனியும் நோ ரிக்ரெட்ஸ். பத்ரிஜி எப்போவுமே சொல்லுவார், நோ ரிக்ரெட்ஸ். போன ஜென்மத்துலேயோ போன வருஷத்துலேயோ எப்போவாவது நம்ம லைஃப்பில் நிறைய கஷ்டங்கள் நடந்திருக்கும், தப்பு நடந்திருக்கும், அதை பற்றிலாம் ரிக்ரெட்டே பண்ணக்கூடாது. Live in the present. Past is history, future is mystery. Live in the present because the present is a gift. And so Vamsi வந்து நிறைய பேருக்கு பிரமிட் கட்டுறதுக்கு அட்வைஸ் அங்கங்கே அங்கெல்லாம் கொடுத்துட்ருக்காரு. அவரோட பிரமிட் எப்போ வரும்னு நான் மனசில் நினச்சது உண்டு, கேட்டதும் உண்டு. But at last you got a pyramid. Vamsi, you done a wonderful job and he is very very useful, very silent but hard worker. Venkat is also equally a very pleasant person to be a friend with. So thank you very much for this invitation. Thank you for the whole family. So do come, எல்லாரும் வாங்க. சொர்ணபூமியில் ப்ரோக்ராம்ஸ் இருக்கும்போது நாங்கள் எல்லாமே அரேஞ்ச் பண்ணுவோம். அவர் பஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாரு, சாப்பாடு அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாரு, ஸ்டே கூட அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாரு. இப்படி இருக்கும்போது தான் 1 ஆகஸ்ட்டுக்கு நாங்கள் பண்ண ப்ரோக்ராமுக்கு ஆல்மோஸ்ட் 20 பேர் இங்கேருந்து வந்தாங்க, நம்ம சென்னையிலேருந்து. ஸோ இதெல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க. அதனால் எல்லோரும் அந்த பிரமிடுக்கு வாங்க, நிறைய அங்கே நம்ம செய்ய முடியும். So be coming. Once again, all the best for all of you. Thank you, thank you.